கோபம் வடிந்துவிட்ட போதும் பசியில் பேச்சே எழவில்லை வெண்ணிலாவிற்கு. பேசாமல் உள்ளே சென்று தன் பொருட்களை வைத்துவிட்டு குளித்து உடை மாற்றி தோசை சுட்டு இருவரும் சாப்பிடும்போது, அத்தான் என்னோட ஃப்ரெண்ட் பவித்ரா உங்க நம்பர் கேட்டா, இன்னைக்கு கொடுத்தேன். அவன் முகத்தில் கேள்வியை கண்டவுடன், அவங்க அப்பா உங்ககிட்ட பேசி டின்னர் இன்வைட் பண்றேன்னு சொன்னாங்களாம், அதுதான் கேட்டா, உங்களை கேட்காம கொடுத்துட்டேன், சாரி, இனிமேல் செய்யவில்லை என்று அவன் திட்டும் முன்னே மன்னிப்பும் கேட்டுவிட்டாள். நான் ஒண்ணுமே சொல்லலையே, நீயே ஏன் கண்டதையும் நினைத்து பயந்து அதற்கு மன்னிப்பு வேற. அவங்க அப்பா கூப்பிடும்போது எனக்கு வேற ஒன்னும் வேலை இல்லை என்றால் கண்டிப்பா போகலாம் என்று அவன் அன்றைக்கு செய்த தப்பிற்கு தீர்வாய் எண்ணி சுமூகமாக முடித்தான். கடைசியில் அவன் உதிர்த்த புன்னகையை பார்த்ததும் நிலாவிற்கு மயக்கமே வந்துவிட்டது. அடுத்து வந்த இரண்டு நாட்கள் ஆதவனின் அதட்டலோ வெண்ணிலாவின் பயந்த பார்வைகளோ இல்லாமல் இயல்பாக சென்றது. இதற்கிடையே வெண்ணிலா ஆதவன் நன்றாக இருக்கிறது என்று சொல்லும் வார்த்தைக்காக ஏங்காமல் பவித்ரா சூப்பர் நிலா என்று சொல்லும் வாக்கியத்துக்காக சமைக்கலாம் என்று தன் கை வண்ணத்தை சமையலில் காட்டிக் கொண்டிருப்பதும் தொடர்ந்தது. சின்ன சின்ன பேச்சுகள் மட்டுமே நடைபெற்றதால் பெரும் மன உளைச்சல் என்று இருவருக்கும் இருக்கவில்லை. வியாழக்கிழமை காலையில் அன்று சப்மிட் செய்ய வேண்டிய ஒரு அசைன்மெண்டிற்காக முதல் நாள் இரவு சற்று நேரம் விழித்திருந்து தாமதமாக உறங்கியதால் வெண்ணிலா காலையில் விழித்தெழும் போது நேரமாகிவிட்டிருந்தது. அவன் ஜாக்கிங் சென்ற பிறகே விழித்தவள் வேகமாக காலை சிற்றுண்டியை முதலில் தயாராக்க தொடங்கினாள். தன்னால் முடிந்த அளவு வேகமாக அனைத்தையும் செய்து முடித்து உணவு மேஜையில் எடுத்து வைத்துவிட்டு குளிக்க ஓடினாள். அவள் குளிக்கப் போகும் முன் ட்ரெஸ் எடுக்க சென்றபோது ஒரு போன் கால் வர அதை எடுத்து பேசிய ஆதவனின் முகம் சட்டென கடுத்தது போலிருந்தது நிலாவிற்கு. என்னவென்று நிதானித்து யோசிக்க முடியாமல் கிளம்ப வேண்டிய அவசரம் துரத்த மற்றதை மறந்து குளியல் அறைக்குள் நுழைந்தாள். அப்போதும் கிளம்பும் நேரத்தை விட கால் மணி நேரம் தாமதமாகிவிட்டது. அவசரமாக இரண்டு இட்லிகளை தட்டில் வைத்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போதுதான் ஆதவன் உணவு மேஜைக்கு வந்தான். இரண்டு நாட்களாக இருந்த அமைதியான சூழ்நிலை கொடுத்த தைரியத்தில், அத்தான் ரொம்ப லேட் ஆகிடுச்சு, இன்னைக்கு மட்டும் என்ன பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் டிராப் பண்றீங்களா என்ற அவளின் வாக்கியம் முடியும் முன், ஆமா உனக்கு டிரைவர் வேலை பார்க்க தான் எனக்கு ஆபீஸ்ல சம்பளம் கொடுக்கறாங்க பாரு என்று பட்டென்று முகத்தில் அடித்த மாதிரி எரிச்சலுடன் கூறினான் ஆதவன்.
அவள் அதில் திகைத்து அவனை பார்த்து கொண்டிருக்கும் போது அத்தோடு விடாமல் யார் மீதோ இருந்த கோபத்திற்கு வடிகால் தேடி, ஏன் மகாராணி இன்னைக்கு லேட்டா எழுந்தீங்களோ? உன்னோட சோம்பேறித்தனத்திற்கெல்லாம் நான் ஆபீஸ் லேட்டா போக முடியாது என்று மேலும் குத்தினான் ஆதவன். இதற்கெல்லாம் பின்னொரு நாளில் நல்ல வசமாக வாங்கி கட்டப் போகிறான் என்று அவனுக்கு அன்று தெரியாது. அதே பரிதாபம்தான். ஒன்றுமே சொல்லாமல் தட்டை சிங்கில் போட்டுவிட்டு மௌனமாகவே தன்னுடைய பையை எடுத்தவள், இன்னைக்கு மதியத்துக்கு சமைக்கல, நாளைக்கு இது மாதிரி லேட்டாக்காம பாத்துக்கிறேன் என்று டேபிளை பார்த்தவாறே வேகமாக சொல்லிவிட்டு விரைந்து வீட்டை விட்டு வெளியேறினாள். காலேஜ் போகும் வழியாவும் என்ன கேட்டானா? காலேஜ்லயா டிராப் பண்ண சொன்னேன், பஸ் ஸ்டாண்ட்ல தானே, பத்து நிமிடம் கூட ஆகாது. ஷ, ஒரு ரெண்டு நாள் ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் போனதேன்னு சந்தோஷப்பட்டது தப்பு போல. யார் மேலேயோ கோபம் போல. போன்ல யார் பேசியிருப்பா? பிரீத்தியோ? ஆனால் அவ ஏன் பேசுகிறாள்? அவள் பேசினாலும் இவர் எப்படி பேசலாம்? ம் என்று பல பல கேள்விகள் மனதில் தோன்றி முடிவில் இன்று இரவு அவன் வந்தவுடன் யார் பேசியது என்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். பிரீத்தியா இருந்தா அவ கூட பேசக்கூடாது என்று ஸ்ட்ரிக்டா சொல்லிடணும் என்று தீர்மானத்திற்கு வந்தாள் வெண்ணிலா. மாலையில் வீட்டிற்கு வந்த பின்னர் வாஷிங் மெஷினில் துணிகளை துவைத்தவாறே அவனோடு என்ன பேச வேண்டும் என்று பலமுறை ஒத்திகை பார்த்தாள். இரவு சாப்பாட்டு வேலை முடிந்து தன் கல்லூரி வேலைகளில் அவள் ஈடுபட்டிருக்கும் போது கூட அவன் வந்து சேரவில்லை. கடந்த நான்கு நாட்களும் இரவில் இருவரும் சேர்ந்தே உணவருந்துவதால் அவன் வரும் வரை காத்திருக்கலாம் என்று முடிவு செய்து மற்ற வேலைகளை பார்த்தாள் வெண்ணிலா. அதிக பேச்சின்றி கழிந்தாலும் அவனோடு உடன் அமர்ந்து உட்கொள்ளும் உணவு சுவை அதிகம் உள்ளதாகவே இருந்ததும் ஒரு காரணம். ஒன்பது பத்து என்று நேரம் பறக்க பத்தரை மணி ஆனதும் ஒரு புறம் என் என்னவாயிற்றோ என்ற பயமும் மறுபுறம் பசியும் வெண்ணிலாவை வாட்டின. போன் செய்யலாம் என்றாலும் வீட்டிலிருந்து மெயின் ரோடு வரை நடந்து செல்ல வேண்டும். இந்த இரவு நேரத்தில் தனியாக செல்லவும் சற்று பயமாக இருந்ததால் அந்த எண்ணத்தை கைவிட்டுவிட்டு பசியில் கண்டதையும் நினைக்கும் மனதை அடக்க எண்ணி தன் இரவு உணவை முடித்தாள் வெண்ணிலா. அவள் சாப்பிட்டு கை கழுவும் நேரத்தில் காலிங் பெல் அடிக்க வந்தது ஆதவன்தான். முகத்தில் களைப்பு அப்பட்டமாக தெரிய உள்ளே நுழைந்தவன் ஷூவை கழற்றி விட்டு ரூமிற்குள் சென்று மறைந்தான். வைத்த சாம்பாரை மீண்டும் ஒருமுறை சூடு பண்ணி எடுத்து வைத்துவிட்டு அவன் வருவான் என்று காத்திருந்தாள் வெண்ணிலா.
சில நிமிடங்களில் வந்தவன் அமர்ந்ததும் தட்டில் பரிமாறியவளை, ஏன் இவ்வளவு நேரம் முழிச்சிருக்க? இன்னைக்கு மாதிரி லேட்டாயிலவா? நீ போய் தூங்கு என்றான். ஒரு நாள் லேட்டானதற்கு எல்லா நாளும் அப்படியா இருப்பாங்க என்று மனதில் எண்ணியதை இந்த முறை முணுமுணுக்க கூட இல்லை வெண்ணிலா. ஒன்றும் சொல்லாமல் அவனுக்கு பரிமாறிவிட்டு அவன் எதிரில் இருந்த நாற்காலியில் அமர்ந்தவள் நேர் பார்வையாக அவனை பார்த்து, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், அதுக்கு தான் வெயிட் பண்ணினேன் என்றாள். அவன் களைத்து போய் வந்திருக்கிறான் என்று தெரிந்த போதும் அவளை பொறுத்தவரை தன் கேள்விக்கான பதிலை அன்றே கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் போலிருந்தது. என்ன என்பது போல் அவன் பார்க்க, இன்னைக்கு காலையில் யார் ஃபோன் பண்ணினா என்றாள் மென்குரலில், கண்ணை நோக்கி மொட்டையாக. எதுக்கு என்ற ஒற்றை சொல்லாய் அடுத்த கேள்வி பிறந்தது அவனிடமிருந்து. அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் அந்த பிரீத்தியா பேசினா அவ கூட நீங்க பேசக்கூடாது என்றாள் அடுத்தும் சம்பந்தமில்லாமல். ஹே, என்ன திமிரா என்று அவன் கத்திய தினசில் இருந்த தைரியம் காற்றில் பறக்க அனிச்சை செயலாய் நாற்காலியை விட்டெழுந்து ஒரு அடி பின்னே நகர்ந்தாள். சை என்று உணவை உதறியவன் அவள் அருகில் வந்து, என்ன வேண்டாம் என்று உதறிவிட்டு போனவளுடன் பேசும் அளவுக்கு நான் கேவலமானவன் இல்லை, புரியுதா என்று உரிமை விட்டு திரும்பியவன் ஏதோ நினைத்து மீண்டும் அவளை நெருங்கி, அப்புறம் நான் யார் யாருடன் பேசுறேன் என்று உனக்கு லிஸ்ட் போட்டு சொல்லிட்டும் என்னால் இருக்க முடியாது, புரிஞ்சுக்கோ என அடிக்குரலில் எச்சரித்துவிட்டு கை கழுவி வேகமாக படுக்கை அறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டான். அவன் சென்று பல நிமிடங்கள் அங்கே நின்று கொண்டிருந்தவளின் காதில் அவன் கூறிய வார்த்தைகளே மீண்டும் மீண்டும் ஒலித்தன. அவன் கத்தியதற்கு மாறாக மனதில் ஒரு இதத்தையே உணர்ந்தாள் வெண்ணிலா. தன்மேல் அவன் இப்போது கோபப்பட்டதன் விளைவாக அவன் பிரீத்தியுடன் பேசவில்லை என்பது தெரிந்ததுதான் இதற்கு காரணம் என்பது புரிந்தது. அவன் கத்தியதால் கோபம் வராமல் மனதில் நிம்மதியே பரவ அன்று என்றுமில்லாத புன்னகையுடனே உறங்கினாள். அடுத்த நாளும் மனதில் ஒரு உற்சாகத்துடனே வளைய வந்தாள். சனிக்கிழமை காலேஜ் லீவ் என்பதால் வீட்டை பெருக்கி துடைத்து தனக்கு பிடித்த மாதிரி ஹால், தன் உபயோகிக்கும் அறை, சமையலறை என எல்லாவற்றையும் புரட்டி போட்டு மாற்றி அமைத்தாள்.
அன்றும் வேலைக்கு சென்றிருந்த ஆதவன் மாலையில் வந்தபோது வீட்டு கதவு திறந்திருக்க உள்ளே நுழைந்தவன் வீடு மாறி வந்துவிட்டோமோ என்றெண்ணி ஒரு நிமிடம் திகைத்தான். சந்தேகமாய் ஒருமுறை நிலா என்று அழைத்தவன் சமையலறையிலிருந்து வியர்வை வழிய வெளியே வந்தவளை பார்த்ததும் தான் கொஞ்சம் திகைப்பை அடக்கி என்ன இது என்றான் ஹாலை ஒருமுறை கையால் சுட்டி காட்டி. முகமெல்லாம் மலர நல்லா இருக்காத்தான், காலையிலிருந்து நானே எல்லாம் செஞ்சேன் என்றாள் பெருமையுடன். ம் நல்லா இருக்கு, ஆனா எனக்கு ஒரு டவுட்டு என்றவன் ஷூவை கழற்றி அதன் ரேக்கில் வைத்துவிட்டு, நீ இன்ஜினியரிங் தானே படிக்கிறாய், இல்லை தினமும் காலேஜ் போகிறேன் என்று பொய் சொல்லிவிட்டு காலேஜ் வாசலில் போய் சும்மா உட்கார்ந்து விட்டு வருகிறாயா என்று கேட்டான். எனக்கு பொய் சொன்னால் பிடிக்காது, நானும் பொய் சொல்ல மாட்டேன் என்று பட்டென்று பதில் கூறியவள் நாக்கை கடித்து பேச்சை நிறுத்தினாள். ஓ அப்படியா என்று கதை கேட்டவாறே சோபாவில் அமர்ந்தான் ஆதவன். அமர்ந்தவன், இல்லை நாங்கள்லாம் காலேஜில் படிக்கிறப்ப நிறைய அசைன்மெண்ட், ப்ராஜெக்ட், இன்டர்னல் என்று இருக்கும். நீ என்னடாவென்றால் சமைக்கிறேன் பேர் வழி என்று வார நாட்களை ஓட்டுகிறாய் என்று பார்த்தால் வீக்கெண்டிலும் உட்கார்ந்து இந்த வேலை பார்த்து கொண்டிருக்கிறாய் ம் என்று நீளமாக விளக்கம் சொன்னான். அது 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 வந்து நான் நாளைக்கு படிப்பேன் என்று நின்று முழுங்கிவிட்டு உள்ளே ஓடியவளை சற்று நேரம் இவள் என்ன வகை என்று இனம் பிரிக்க முடியாமல் தடுமாறினான் ஆதவன். பிரீத்தியுடன் தான் பேசுகிறோமோ என்ற கேள்வி அவள் மனதில் பிறந்ததும் வீம்பாக அன்று அவனை கேள்வியால் அவள் தாக்கியதும் நீங்க அவளோடு பேசக்கூடாது என்று உத்தரவு போட்டதும் ஒருபுறம் வியப்பை ஏற்படுத்தியது என்றால், மறுபுறம் இரண்டு நாட்களாக தான் பேசிய அந்த வார்த்தைகளுக்கு ஏதும் பிரதிபலிப்பு இருக்கும் என்று பார்த்தால் ஒன்றும் நடவாதது போலவே உலாவரும் அவளை பார்த்து வியப்பாக இருந்தது ஆதவனுக்கு. அதன் பின்னர் குளித்து முடித்து எளிமையாக ஒரு பிங்க் நிற காட்டன் சல்வார் அணிந்து கையில் சின்ன கூடையுடன் வெளியே கிளம்பும் ஒரு கெட்டப்பில் அவள் வந்ததும் ஹாலில் டிவியில் ஆழ்ந்திருந்த ஆதவன் எங்கே போகிறாய் என்பது போல் நிமிர்ந்து பார்த்தான். பிள்ளையார் கோயிலுக்கத்தான், நீங்க வரீங்களா என்ற அவள் கேள்விக்கு எனக்கும் சேர்த்து நீயே வேண்டிட்டு வந்துடு, ரொம்ப லேட்டாக்காத, ஸ்ட்ரீட் லைட் ஒன்று எரியல, ரொம்ப வெளிச்சம் குறையதுக்குள்ள வந்துடு என்று அக்கறையுடன் பல அறிவுரைகள் கொடுத்து அனுப்பி வைத்தான்.
வெண்ணிலாவிற்கு இந்த அக்கறை இனித்தது அடுத்த நாள் முற்பகல் வரைதான். அடுத்த நாள் காலை எட்டு மணியளவில் கல்யாணியும் சுந்தரேசனும் போனில் அழைத்தனர். மகனிடம் சில நிமிடங்கள் பேசிவிட்டு, நிலாவிடம் கொடு, ரொம்ப நாளாச்சு பேசி, முதல்ல வீட்டில் ஒரு ஃபோன் வாங்கி வை, இல்லைனா அவளுக்கு ஒரு செல்போன் வாங்கி கொடு, பாதி நேரம் நீயே ஃபோன் எடுக்கிற, எங்களால அவளோட பேசவே முடியல என்று ஒரு வாரம் மட்டுமே பார்க்காத மருமகளுக்காக தாயார் ஏங்கியது போல் பேசியதும் ஆதவனுக்கு சட்டென்று தோன்றிய உணர்வு பொறாமைதான். ம் சரிம்மா என்றதுடன் போனை வெண்ணிலாவிடம் கொடுத்தான் ஆதவன். அத்தை என்று ஆசையாக அழைத்து பேச்சை தொடங்கி அனைவரையும் விசாரித்து முடித்து அந்த வாரம் முழுவதும் தான் செய்த சமையல், வீட்டு அலங்காரம் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு அடுத்த வாரம் தான் செய்ய போவது பற்றி அலசி ஆராய்ந்து தன் சந்தேகங்களை தீர்த்து கொண்டு கடைசியாக அன்று மார்க்கெட் சென்று காய் வாங்கி வரப்போவதாக சொல்லி முடித்தபோது, நீ தனியே ஒன்றும் போக வேண்டாம், தம்பிய கூட்டிட்டு போக சொல்றேன், அவங்கிட்ட கொடு என்று கூறி மகனிடம் போனை கொடுக்க சொன்னார் கல்யாணி. ஆதவனிடம், தம்பி அவளை மார்க்கெட் வர கூட்டிட்டு போடா, காய் வாங்கிட்டு தூக்கிட்டு வர கஷ்டமா இருக்கும் என்று தயவாக பேசி சரிம்மா என்று அவன் சொன்னதும் போனை வைத்தார் கல்யாணி. மார்க்கெட் போய் காய் வாங்கும் வரை ஒன்றும் பெரிதாக பிரச்சனை இல்லை. ஏனென்றால் இருவருமிடையேயும் பேச்சே இல்லையே. காய் வாங்கி வெளியே வந்து பைக்கில் ஏறி அவன் ஸ்டார்ட் செய்துவிட்டு ஒரு பையை ஹேண்ட்பாரில் மாட்டியவன் மற்றொன்றை பின்னால் இருக்கும் ஹேங்கரில் மாட்டினான். அதுவரை எல்லாம் ஒழுங்காக தான் போனது. எல்லாவற்றையும் சரியாக இருக்கிறதா என்று பார்த்தவன் நிலா ஏறினாளா என்று மட்டும் பார்க்கவில்லை. வண்டியை கிளப்பிக் கொண்டு போயே விட்டான். ஜனசந்தடியில் வாகனங்களின் இரைச்சலில் அத்தா அத்தா என்று அவள் தன் குரலை சற்று உயர்த்தி கத்தியது அவன் காதில் விழவே இல்லை. போகும்போது அவள் பட்டும் படாமல் உட்கார்ந்திருந்ததால் திரும்பி வரும்போது அவள் ஏறவில்லை என்ற நினைவே இல்லாமல் வீடு வந்து சேர்ந்தான் அவன். அவன் விட்டுவிட்டு சென்றது ஒரு புறம் அழுகையை வர வைத்தது என்றால் அந்த பக்கமாக சென்ற சிலர் சிரித்த நமட்டு சிரிப்பு பார்த்து அவமானமாய் உணர்ந்தாள் வெண்ணிலா. அழுகையை கண்களை அகல விரித்து அடக்கியவள் வீடு நோக்கி நடக்க ஆரம்பித்தாள்.